ஹாய் டாஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். அம்மா இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா கம்பு தோசை. ஒரு டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் ஒரு டம்ளர் புழுங்கரிசி, அரை டம்ளர் பச்சரிசி, கொஞ்சம் உளுந்து போட்டு ஒரு கம்பு ஒரு அரை டம்ளர் போட்டு அரைச்சி ஊற வச்சு அரைச்சி வச்சுருந்தேன். அதுக்கு புதினா ச கொத்தமல்லி சட்னி அரைச்சிருந்தேன். நாக்கு டங்கு வேறு ஸ்லிப் ஆகுது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மதியம் வந்து கருவாட்டு குழம்பு, கம்மஞ்சோறு, தேங்காய், வெங்காயம், தக்காளி, ஒரு தக்காளி ஒரு பத்து வெங்காயம் எல்லாம் போட்டு எண்ணெயில் வணக்கிட்டு தேங்காய் ஒரு அரை மூடி போட்டிருக்கேன். அதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் தேங்காய், வெங்காயம், தக்காளி மூணு மட்டும்தான் இப்போ அரைச்சிருக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. புளி கொஞ்சம் கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம் சட்டியில். இப்போ குழம்பு தாளிக்க போகிறோம். கருவாட்டு குழம்பு எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. திடீர்னு கம்மஞ்சோறு செய்யணும் அப்படின்னு ஆசை வந்துருச்சு. ரேஷனில் ஒரு அரை கிலோ கம்பு வாங்கிட்டு வந்தேனா, கடுகு போட்டுக்கலாம்ப்பா, வெந்தயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை, கத்திரிக்காய் வந்து நான் அரிஞ்சு அலசி வச்சுருந்தேன். இர நூற்றம்பது கிராம் கத்திரிக்காய். சும்மா அளவாக தான் வைக்கிறேன்ப்பா, நீங்கள் என்ன கொஞ்சமாக இருக்குன்னு பார்க்காதீங்க. தேங்காய், வெங்காயம், தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம்ல, கத்திரிக்காய் கொஞ்சம் லைட்டாக வணங்கினதுக்கப்புறம் அந்த அரைச்சி வந்து வச்சுருந்த விழுதை வந்து உள்ளே ஊற்றிக்கலாம். மிக்சி அலசியும் கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு எவ்வளோ ஒரு கெட்டியாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். அதில் வந்து நம்ம நம்ம வீட்டு மிளகாத்தூளாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்கின மிளகாத்தூளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எப்படி இஷ்டமோ அதை போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா மசாலாவுமே இதுக்கு வந்து பொருந்து. குழம்பு மசாலா தூளாக இருக்கணும், சாம்பார் தூள் போட வேண்டாம். நான் கொஞ்சமாக கல் உப்பு, குழம்புக்கு தகுந்த மாதிரி கல் உப்பு போட்டுக்கிட்டேன். ஒரு கொஞ்சம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து நான் ஆச்சி குழம்பு மசாலா தூள் தான் யூஸ் பண்ணுவேன். ஒ ஒன்றரை ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். குழம்பு வந்து சுருக்குன்னு இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கு கருவாட்டு குழம்பு. புளி ஊற்ற போகிறோம், கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கு. கொஞ்சமாக அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். லைட்டாக கொஞ்சமாக, நிறைய எடுத்துட்டேன், அதனால் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கத்திரிக்காய், மசாலா, தேங்காய், வெங்காயம், தக்காளி அரைச்சி ஊற்றுனது இதான் இப்போது இருக்குது. கொஞ்ச நேரம் வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். ஏன்னா காய் வேகணும்ல. கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம புளி ஊற்ற முடியும். முதல்ல புளி ஊற்றிட்டோம்னா கத்திரிக்காய் வேகாது. அந்த புளியை ஊற்றிக்கலாம்ப்பா. நல்லா கொதிச்சிருச்சு, காயும் வெந்துருச்சு. நம்ம கரைச்சி வச்ச புளியை நல்லா இருத்து ஊற்றிக்கலாம். அடியில் மண் கல் இருந்தால் அப்படியே நின்றுக்கும். ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கொதிக்க விடலாம் குழம்ப.
அதுக்குள்ளே நம்ம இங்கே கம்பு ஊற வச்சுருந்தோம். தண்ணி இருத்து மிக்சி ஜார் பெரிய ஜாரில் போட்டு நம்ம மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். கம்பு காட்டு கம்பு ஊற வச்சுருந்தேன். பெரிய ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம்ப்பா. ரொம்ப வலுவலுன்னு அரைக்க வேண்டாம், ரொம்ப நெ ஒன்றும் பாதியமாக அரைக்க வேண்டாம். கொஞ்சம் முக்கால் தரத்தில் நம்ம அரைச்சிக்கணும். இப்போது எல்லாம் அரைச்சிக்கிட்டேன், எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை கிலோ அளவு இது. மிச்சம் இருந்தால் கூட நாளைக்கு வெயில் காலம் தானே ஆச்சு, தண்ணி ஊற்றி வச்சு நாளைக்கு புளி தண்ணியும் கூட குடிச்சிக்கலாம். குழம்பு இந்த பக்கம் கொதிச்சிருச்சு. நம்ம அந்த கருவாடு போட்டுக்கலாம். சும்மா ஒரே பாக்கெட் தான் வாங்கினேன். சும்மா ஒரு பத்து பீஸ் இருக்கிற மாதிரி கருவாடு தான். அது ரெண்டு மூணு தடவை சுடு தண்ணி ஊற்றி அலசி நல்லா இருத்து வச்சுருக்கிறேன். ஒரு பத்து பீஸ் தான் இருக்குது கருவாடு. அந்த வாசத்துக்காக வேண்டியதான், அவ்வளோதான். ஒரு பத்து பாஞ்சு பீஸ் தான் இருக்குது. ஒரு பாக்கெட் தான் வாங்கினேன். இங்கே வச்சாலும் நிறைய இருந்தாலும் தீராது சாமி. அதனால் அளவாக ரெண்டு நான் எங்கள் பாப்பாங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு அப்புறம் அந்த அவங்களுக்கு தினம் கொடுப்போமே அந்த அண்ணா வீட்டுக்கு கொடுத்தோம்னா முடிஞ்சது, அவ்வளோதான். ஒரு ரெண்டே நிமிஷம் கரம்பிச்சு குழம்பு ரெடி ஆயிரும். கம்மஞ்சோறு தானே, சரி விறகடுப்பு பற்ற வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து விறகடுப்பு பற்ற வச்சேன். விறகு வந்து தோப்புக்குள்ளே போய் எடுத்துகிட்டு வந்துக்குவேன். இது கொஞ்சம் வச்சுக்குவேன் அப்பப்போ. சிலிண்டரு தீர்ந்துச்சுன்னா நமக்கு டக்குன்னு வேலையாகணும்ல, அதனால் கொஞ்சம் மட்டை அந்த மடல்லாம் எடுத்து அவங்க தேங்காய் ஓடுறப்ப கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து அளவாக வச்சுக்குவேன். ஏன்னா நிறைய வச்சோம்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? எண்ணெய் மிதந்துக்கிட்டு கத்திரிக்காயும் கருவாடு அப்படியே வாசம் அடிக்குதா? சூப்பராக இருக்குது. அதுக்குள்ளே நம்ம ஒலை கொதிச்சிருச்சு. இங்கே விறகடுப்பில் அந்த கம்பு வந்து கரைச்சி உள்ளே ஊற்றியாச்சு. அளவாக தண்ணி வச்சு ஊற்றிக்கணும்ப்பா. தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சு நம்ம ஊற்றி பத்தலைனா கூட ஊற்றிக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றிடாதீங்க, வேகட்டும். அடு விறகடுப்பில் வேகிற மாதிரி சோறாகட்டும் கம்பரிசி ஆகட்டும் விறகடுப்பில் வேகிற மாதிரி நல்லா கோர்த்து வேகாது. நல்லா வெந்துருச்சு பாருங்க. மூடி வச்சுட்டு நல்லா அமுத்தி விட்டு தண்ணி தொட்டு அமுத்தி வச்சுக்கலாம். வெந்துருச்சு, நல்லா வந்துருச்சு, கெட்டி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் கரம்பிச்சு நம்ம எடுத்து சாப்பிட்டா கருவாடு குழம்பும் கம்மஞ்சோறும் ரெடி. வாங்க சாப்பிடலாம். யாருக்கு அம்மாவோட டிஷ் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருந்தது கம்மஞ்சோறு. வாங்க, இந்த காரமாக இருக்கிறதுக்கு கம்மஞ்சோத்துக்கு சூப்பராக இருந்தது. அனைவருக்கும் வணக்கம். அவங்களுக்கு போட்டு வச்சாச்சு. அவங்களுக்கு டெய்லி கொடுக்குறவங்களுக்குமே ரெண்டு பேர்த்துக்கு போட்டு வச்சாச்சு. போதும், அவங்களுக்கு அளவாக அளவாக தான் சாப்பிடுவாங்க. குழம்பு ஊற்றி வச்சுட்டேனுங்க. இன்றைக்கி வேலை இப்படி தான் போச்சு. வாங்க சாப்பிட்லாம். கம்மஞ்சோறு கருவாட்டு குழம்பு அம்மா கையால். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அம்மாவை.